ஒரு டேஸ்டியான ஹெல்த்தியான எள்ளு லட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா?
வீசுகின்ற தென்றல் வேலையில்லை நின்று போ, பேசுகின்ற வெண்ணிலா பெண்மையில்லை போய்ந்து போ, பூ வளர்ந்த தோட்டமே கூந்தலில்லை தீர்ந்து போ, பூமி பார்க்கும் வானமே புள்ளியாக தேய்ந்து போ, பாவையில்லை பாவை தேவை என்ன தேவையே, ஜீவன் போன பின்னே சேவை என்ன சேவை, உன்னோடுதான் முத்தங்களா.
இதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு கப் எள்ளு ஆட் பண்ணிக்கோங்க. தீ வந்து மிதமான சூட்டில் தான் இருக்கணும், தீ அதிகமாக வைக்கக்கூடாது. இப்போது நல்லா பொரியிற அளவுக்கு வறுத்து ஆற வச்சுக்கோங்க. ரெண்டு கப் எள்ளுக்கு ஒன்றரை கப் நிலக்கடலை ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணி அதையும் நல்லா ஆற வச்சுட்டு தொலி உரித்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு அஞ்சு ஏலக்காய் வாசனைக்காக சேர்த்திக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு முழுமையாக ஆறி இருக்கணும் எல்லாமே. இப்போது இதை நம்ம செப்பரேட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். ரெண்டு கப் எள்ளுக்கு ரெண்டு கப் வெல்லம், துருவின வெல்லம் எடுத்துக்கோங்க. வெல்லத்தை வந்து கப்பில் அழுத்தி எடுத்துக்கணும், அப்போ தான் ஸ்வீட் வந்து கரெக்டாக இருக்கும்.
சோ காதல் ரோஜாவே எங்கே நீ எங்கே, கண்ணீர் வழியுதடி கண்ணீர் கண்ணுக்குள் நீதான் கண்ணீரில் நீதான், கண்மூடி பார்த்தால் நெஞ்சுக்குள் நீதான், என்னானதோ ஏதான.
ஒரு எண்பது பர்சன்டேஜ் குறை குறைன்னு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. பல்ஸ் விட்டு பல்ஸ் விட்டு அரைச்சிக்கோங்க, அப்போ தான் எண்ணெய் சுற்றாமல் இருக்கும். இப்போ இந்த மாதிரி பிடிக்கிற பக்குவத்துக்கு வந்த உடனே நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. அதிகமாக எண்ணெய் சுற்றிட்டிங்கன்னா ஆயில் வந்து அதிகமாக பிரிஞ்சு வந்த மாதிரி இருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதும், இந்த சூப்பரான எள்ளு உருண்டையை செஞ்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.